4/11/2025க்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் இதுதான் கொடுத்துருந்தேன். ஏபிசியில் வந்து 14, 60, 80 இது ஸ்ட்ராங்காகவே இருந்துச்சு என்னோடய கணிப்புக்கு. ஏபிசியில் செட் ஆகும்னு பார்த்தா அது செட் ஆகலை. 3 டிஜிட் பாருங்கள், ஒரு தொடர்ந்து ஒரு இந்த வாரம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாளாக பிசி மட்டும்தான் ஜஸ்ட்டு ஏ போர்ட்லேயே பார்த்தீங்கன்னா நிறையா வின்னிங் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ 782 வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த அன்னைக்கு பிசி 82 செட் ஆயிருந்துச்சு. அதே மாதிரி 0 6க்கு 3 டிஜிட்லேயே மிஸ் ஆகிட்டே இருக்குது. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் இந்த 186, 630, 680 இதுதான் ஸ்ட்ராங்காக நம்பியிருந்தேன். அதுவும் 88 பார்த்தீங்கன்னா உள்ளே கொண்டு போயிட்டோம். ஒரு 8 வெளியே வந்திருந்தால் கூட ஏபிசி, ஸோ ஏபிசி இது பண்ணவங்களுக்கு வின்னிங்காக இருக்கும், மிஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் சி போர்டு ஸ்ட்ராங்காகவே 0 இருந்துச்சு, 0 6. ஸோ ஆல் போர்டுக்கு கண்டிப்பாக 0 வரும்னு சொல்லி தான் சி போர்டில் தான் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே 0 வச்சு கொடுத்துருந்தேன். ஸோ இருந்தாலும் என்ன பண்ணுறது, பிசியில் மட்டும்தான் ஹிட் ஆகிருக்கு. 3 digit just miss. A board எப்பயுமே அந்த 6 9 வரக்குள்ளே தான் கொஞ்சம் 9ஆக திருப்பி வைப்பான்னு தெரியும். ஸோ நம்பர் என்ன அதிகமாகுதுன்ட்டு தான் நான் கொடுக்கல. ஸோ பொறுமையாக பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் உங்கள் கணிப்பில் ஏ போர்டு ஸோ இந்த மாதிரி 6 வந்து 9ஆக திருப்போம், 9 6ஆக திருப்போம், இந்த மாதிரி ப்ளே பண்ணிங்கன்னா ஸோ வெற்றி அட வாய்ப்பு இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த 7ஆம் நம்பர் எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, இந்த 7 எடுத்து இங்கே சி போர்டில் கொண்டு வரக்குள்ள இதுக்கு முன்னாடி வந்த நம்பரை நான் பேட்டர்னை மார்க் பண்ணி தான் காமிச்சிருந்தேன். இந்த 390 கூட பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கொடுத்துருந்தேன், 735 வந்த அன்னைக்கு. ஸோ இதுவும் மிஸ் ஆயிடுச்சு. இந்த 630 ஒரு சான்ஸ். ஏன்னா சி போர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் முன்னாடி 5க்கு 0ன்னு வைக்கக்குள்ள, சாரி 0க்கு 5ன்னு வைக்கக்குள்ள இங்கே 5க்கு 0ன்னு வந்திருக்கணும். வராதனால இன்றைக்கி வரும்னு சொல்லி நல்லாவே தெரியும். தெரிஞ்சுமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த 630 தான் எடுப்பான்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இதுதான் மார்க் பண்ணி காமிச்சேன். ஏ போர்டில் தான் ட்விஸ்ட் பண்ணி கொண்டு வந்து வச்சிட்டான், ஜஸ்ட்டு மிஸ்ஸு. சரி, இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா சி போர்டு வந்து நாளைக்கு 6 ஒரு சான்ஸ் இருக்குது. 6 வந்து சி போர்டுங்கிறத விட போர்டு மாறி கூட வரலாம். ஏன்னா பி போர்டு 3க்கு 3 வரக்குள்ள மேலே இருக்கிற இந்த 6 வந்து இன்றைக்கி பி போர்டு கணக்கு வந்திருக்கணும். பி போர்டு அதை வந்து சி போர்டு மாற்றி வைப்பான்னு சொல்லி தான் சி போர்டுக்கு 0வும் 6ம் கொடுத்துருந்தேன். இந்த 6 எது பெண்டிங் நம்பர்னால் 236 தான். சி போர்டு 6 வந்து 9 எப்பயுமே 9ஆக திருப்புவோம், 239. ஸோ 236 239ன்னு வைக்கக்குள்ள சி போர்டு இன்றைக்கி 6 வந்திருக்கணும். ஸோ அதனால தான் இந்த 630 இதை திருப்பி 930ன்னு எடுத்துகிட்டு வந்துட்டான். ஸோ கரெக்டாக நம்ம கால்குலேஷன் பண்ணி எடுத்துமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு திருப்பு திருப்பி கொடுத்துருக்கலாம், மிஸ் ஆயிடுச்சு. இப்போ இந்த 6 வந்து 630 நேற்றுக்கு வந்து சி போர்டுக்கு இந்த 236 239ன்னு கொண்டு வந்துட்டான். இன்றைக்கி சி போர்டு 6 வந்திருக்கணும், அல்லது ஆல் போர்டு 6 வந்திருக்கணும், வரல. இப்போ இந்த உள் நம்பர் கணக்கு பிரகாரம் பார்த்தீங்கன்னா 630, இங்கே 930ன்னு வச்சுட்டான். இப்போ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டுக்கு 6 வரணும். ஏன்னா இந்த இடையில உள்ள நம்பர் 5க்கு 0ன்னு கொண்டு வரக்குள்ள இடையில உள்ள நம்பர் 9 4ன்னு தான் எடுத்துகிட்டு வரணும். ஆனால் அந்த 9 6 இந்த நம்பரை சீட்டு வாங்க புல் டிசி ஆஃப் டிசி இந்த மாதிரி ஏபிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அதுக்கான டீட்டெயில் அவங்களே கொடுப்பாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா காசுக்கு நான் உறுதி கொடுப்பேன் எப்பயுமே. நீங்கள் அதே மாதிரி நீங்களும் கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டுனா அவங்களும் கரெக்டாக ரன்னிங் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அதுக்கான டீட்டெயில் அவங்களே கொடுப்பாங்க. மட்டும் அவன் திருப்பி தான் வைப்பான், அதிகபட்சம் 9 6 இந்த மாதிரி திருப்பி தான் வைப்பான். ஸோ அதனால் நாளைக்கு சி போர்டு 6 வரணும், அப்படின்னா ஆல் போர்டு 6 வரணும். அப்படி 6 எடுத்தால் சி போர்டுக்கு ஒரு வேளை 6 வந்துச்சுனால் இப்போ 5, இதுக்கு முன்னாடி சி போர்டில் எங்கே 5 இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 5, 5க்கு அப்படியே கிராஸ் பார்த்தீங்கன்னா தெரியும் 735. அந்த 735 அப்படியே ஸ்ட்ரைட்டாகவே எடுத்துகிட்டு வந்திருப்போம், எந்த ஒரு நம்பருமே சேஞ்ச் பண்ணி இருக்க மாட்டான். ஸோ உங்கள் மேலே 7, இதுக்கு முன்னாடி சி போர்டில் 7 எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. 7க்கும் கிராஸில் பார்த்தீங்கன்னா 687, ஏபியில் மட்டும் திருப்பி 867ன்னு கொண்டு வந்திருப்போம். ஸோ இந்த 9க்கு நம்ம பார்த்தோமா, இந்த 9 சி போர்டில் 299ன்னு இருக்குது. இங்கே வந்த ரிசல்ட்டு 209. ஸோ பெண்டிங்கில் ஒரு 9 நம்பர் பி போர்டுக்கு வரணும், அதை தான் இன்றைக்கி ஏ போர்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டான். இதை வச்சு தான் 0வுக்கு வந்து 200 எடுக்க மாட்டான்னு தெரியும். ஏன்னா இன்றைக்கி சி போர்டு 0 எடுத்துட்டோம். ஓகேங்களா, 0 எடுத்துட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா 200ன்னு இருக்குது. ஸோ இந்த 200 எடுக்க மாட்டான், ஆல்ரெடி 200 ரிசல்ட் வந்துருச்சு 200ன்னு. அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா வீக்லி சார்ட்டில் எடுத்து கொடுத்துருந்தேன் 114ம் 140ம். ஆனால் இன்றைக்கி அதை பேஸ் பண்ணி வரல. இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா சி போர்டு 6ன்னு வந்துச்சுனால், ஏன்னா 6 தான் சி போர்டு வரணும், 6ன்னு வந்துச்சுனால் இந்த கிராஸ் நம்பர் என்ன இருக்குது 716. இந்த 716 நாளைக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ 7 6 வரணும். ஏன்னா 7 6 வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி சார்ட்டில் பார்த்திங்கன்னா தெரியும் 7 6 வரணும். ஸோ அது போக ஒரு 0வுக்கு இன்றைக்கி 0 எடுத்துருக்கான். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இருக்கிற 0க்கும் மேலே இருக்கிற நம்பரை எடுக்கணும். இன்றைக்கி ஆல்ரெடி அதை ட்விஸ்ட் பண்ணி எடுத்துட்டான். அதனால் உள் நம்பரில் இங்கே 0 இருக்குது. இந்த 0 நம்ம கணக்கு வச்சுக்கிட்டோமா, அங்கே 078 இதை வந்து நாளைக்கு ஒரு சான்ஸ் எடுக்கலாம். இது மைண்டில் வச்சுக்கோங்க. 0 78ன்னு மேலே இருக்குது பார்த்தீங்களா. சரி, இது ஒரு சான்ஸை எடுக்கலாம். ஏன்னா இந்த 0 78 மட்டும் ஒரு கணக்கில் வச்சுக்கோங்க. இப்போ முக்கியமான ஏபிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு நம்பரை பவர் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டா வச்சுக்கோங்களேன், அதை ஸ்ட்ரைட்டாக எடுத்துகிட்டு வரணும். இங்கே உள் நம்பரில் இருந்தாலும் சரி, வெளி நம்பரில் இருந்தாலும் சரி, சேம் பேட்டர்ன் தான். உள் நம்பரில் 29 29 ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே வெளியில் 29ன்னு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துகிட்டு வந்ததுனால பவரில் தான் எடுத்துகிட்டு வரணும். ஃபுல் பவர் வச்சா 24, சாரி 74, 74 பிசிக்கு வந்திருக்கும். ஒரு நம்பர் பவர் வச்சு ஏசிலையும், அதாவது ஒரு நம்பரும் பவர் வச்சு எடுக்கணும், ஃபுல் பவர் வச்சு 74 வரணும், கரெக்டாக வந்திருக்கும். அதாவது ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துகிட்டு வந்துட்டால் பவரில் எடுத்துகிட்டு வரணும், பவரில் எடுத்துகிட்டு வந்தால் ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துகிட்டு வரணும். ஸோ ஃபுல் பவர் வச்சுட்டான். இந்த நம்பருக்கு மறுபடியும் ஏசியில் 24, பிசியில் 74ன்னு வச்சுக்கோங்க. இந்த நம்பரை மறுபடியும் பவர் வச்சு எடுத்துகிட்டு வரணும். ஏசியில் 29 வந்திருக்கும். ஸோ இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ளேருந்து வெளி நம்பருக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு அப்படியே கிராஸில் பவர் வச்சு திருப்பல, ஆனால் பவர் வச்சு எடுத்துகிட்டு வந்துருக்குறான். சேம் பேட்டர்ன் படி பார்த்தீங்கன்னா இதுக்கு 265க்கு ஃபுல் பவர் 710, அதை அப்படியே பாக்ஸில் திருப்பி ஸோ 170ன்னு வச்சுட்டான். இப்போ இந்த 170 நாளைக்கு ஒரு சான்ஸ் அப்படியே திருப்பி கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அங்கே 0 78 இருந்துச்சு, இதுலேயும் 0வும் 7 இருக்குது. சரிங்களா? இதை நோட் பண்ணிக்கோங்க. 170 வந்து நாளைக்கு அப்படியே திருப்பி கொண்டு வர வாய்ப்பு இருக்குது, ஒரு சான்ஸ் இருக்குது. சரிங்களா? 170. அது போக ஏசியில் வந்து சாரி பிசியில் வந்து 17 ஏபியில் மாற்றி வச்சுருக்கிறான். இப்போ இந்த மாதிரி மாற்றி வைக்கக்குள்ள போன மாதத்தில் ஏசி நம்பரை ஏபிக்கு 75 மாற்றி வைக்கக்குள்ள அடுத்த மாதம் இதே 75 பிசிக்கு மாற்றி வச்சுருப்பான். ஸோ இந்த மாதிரி தான் இந்த 57ம் ஒரு டைம் எடுத்துகிட்டு வந்திருந்தான். பிசியில் 57 நிறுத்தினால் மொதல் நாள் 57 75ன்னு வரணும், வராதனால அதுக்கு அடுத்த நாள் 75ன்னு திருப்பி ரெண்டையும் ப்ளஸ் பண்ணி வச்சுருப்பான். ஸோ இந்த மாதிரி நாளைக்கு எடுத்தால் இந்த 17 நாளைக்கு 71ன்னு திருப்பலாம், அல்லது 17ம் வரலாம். ஒரு நம்பர் பவர் வச்சால் 76 67 இந்த மாதிரி எடுத்துகிட்டு வர சான்ஸ் இருக்குது. நாளைக்கு வந்து பிசி ஒரே ஒரு சான்ஸு ஒரு 40 கூட உங்கள் கணக்கில் வருதா பாருங்கள். ஏன்னா அந்த 40 எதுக்கு சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு இந்த பேட்டர்னை பார்த்துருவோம். 693, 693லேருந்து பி போர்டுக்கு பவர் கொண்டு வந்துட்டான், பவரில் வச்சுட்டான். அடுத்தது இந்த ஏசியில் இருக்கிற 63 வந்து ஆல் போர்டு வரணும். இதை ஒரு நம்பர் பவர் வச்சு ஏபிக்கு 13 சேம் அதே பேட்டர்ன் படி நாளைக்கு வச்சால் 100 37ன்னு இருக்குது. பி போர்டுக்கு பவர் வச்சிட்டான். அப்போ ஏசியில் 17 இருக்குங்களா? இந்த 17 ஆல் போர்டுக்கு வரணும். பவரை வச்சால் 67, திருப்பி வச்சால் 76. இந்த மாதிரி கொண்டு வரலாம் நாளைக்கு. 6 7 அப்படி இல்லைன்னா 1 7 இதை பேஸ் பண்ணி நாளைக்கு வரணும். ஸோ என்னோடய கணிப்புக்கு இது. அது போக பிசி நம்பர் பாருங்கள். பிசி நம்பரை திருப்பி பவர் வச்சுருப்பான், அதாவது ஃபுல் பவர் வச்சு திருப்பி இருப்பான். இப்படி பவர் வச்சு திருப்பினாலே மேலே இருக்கிற நம்பரை 2 நம்பர் எடுக்கணும். எடுக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா 3 நம்பருமே எடுத்துகிட்டு வந்திருப்பான். 763ன்னு மேலே இருக்கிற நம்பரை அப்படியே பாக்ஸில் கொண்டு வந்திருப்போம். இப்போ அதுதான் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிசி நம்பரு ஃபுல் பவர் வச்சுருக்கிறோம். ஃபுல் பவர் வச்சிட்டாலே மேலே இருக்கிற நம்பரை ஸ்ட்ரெயிட்டாக எடுக்கணும். 740 ஓகேங்களா?
A to Z அப்படிங்கிற ஒரு சார்ட் ஆப் தான் பார்க்க போகிறோம். ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு அப்படி போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா வரும். ஸோ ஃபஸ்ட் எடுத்த உடனே வரும். இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்படி தான் வரும். Result, chart, prediction, ABC board எல்லாமே தனித்தனியாக வந்துடும். வின்னிங் ப்ரூஃபு எல்லாமே ஃபஸ்ட்டு சார்ட்டு பார்த்துருவோம். உள்ள சார்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உடனே உடனே அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ அதில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸோ அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃப் அவங்க வந்து இதிலே வந்து கெஸ்ஸிங் கொடுப்பாங்க. அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃபு. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணிக்கலாம். வேணுங்கிறீங்க இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க.
இதை வந்து நாளைக்கு திருப்பி வைக்கவும் ஒரு சான்ஸ் இருக்குது. எப்படி வருதுன்னு பாருங்கள் உங்கள் கணிப்பில். இப்போ பார்த்த பேட்டர்ன் பிரகாரம் கொடுக்குறேன். உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நாளைக்கு ஏபிபிசிஎஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா 76 67 17 71 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. காமனாக 40 கொடுத்துருக்குறேன். அந்த 40 ஸ்ட்ரைட்டாக எடுத்துகிட்டு வரணும். ஸோ பிசிக்கு தான் வரணும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நான் காமனாகவே கொடுத்துருக்குறேன். டோட்டலாக 5 நம்பர். இந்த 716 சி போர்டு 6ன்னு வந்துச்சுன்னா 716 176. ஏன்னா போன மாதம் 617 இருக்குது. அதை அப்படியே திருப்பி கொண்டு வரவும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி தான் கொண்டு வருவோம். திருப்புக்குள்ளே 3 நம்பருமே திருப்பி விட்ருவான். சி போர்டு 6ன்னு வந்துச்சுன்னா இப்படி தான் வரணும். அதே மாதிரி 0 17 107, அந்த 170 திருப்புனா இந்த மாதிரி திருப்பலாம். அதே மாதிரி அதுக்கு முன்னாடி ஒரு பேட்டர்ன் சொன்னோம் பார்த்தீங்களா, 0 78, அது பி போர்டில் பவர் வச்சு 0 28 0 78 740 அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறேன். உங்கள் கணிப்பில் ஒத்து வருதா பாருங்கள். சி போர்டுக்கு 6 வரணும் அல்லது ஆல் போர்டுக்கு 6 வரணும். ஏன்னா அந்த 6ஆம் நம்பரை வந்து பார்த்திங்கன்னா சி போர்டு நம்ம எடுக்கிறோம்னா அதை வந்து பாக்ஸாக, அதாவது போர்டை மாற்றி கொண்டு வந்துடும் ஒரு சில டைமு. உங்கள் கணிப்பில் அது ஒத்து வந்துச்சுன்னா ஆல் போர்டாக கூட எடுத்துக்கோங்க. அல்லது சி போர்டு 6 வந்துச்சுன்னா 716 176 இந்த மாதிரி கொண்டு வரலாம். அந்த 735 கொண்டு வந்தோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த சி போர்டு நம்பர்லேருந்து அந்த கிராஸ் அப்படி எடுக்கணும். ஸோ என்னோடய கணிப்புக்கு இதை கொடுக்குறேன். உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா மட்டும் எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.